ஃபஜர் தொழுதுட்டு நாங்கள் இன்ஷால்லா கிளம்பிட்டுருக்கோம். க்ளீனிங் வேலை எப்பயுமே வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. சுத்தமாக இருக்குது. இந்த மாதிரி எக்ஸ்கலேட்டர் வச்சுருக்காங்க ஏறி போகிறதுக்காக. இது ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் கேட் பக்கம் வந்தோம் அப்படின்னா இந்த எக்ஸ்கலேட்டர் வந்து இருக்குது. இதில் ஹரத்துக்குள்ளே போகிறதுக்கு தஸ்ரீஃப் நேராக ஏறாங்க. ஃபஸ்ட்டு இந்த கேட்டுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா ஹரத்துக்கு டைரெக்டாக நம்ம வந்து போய்க்கலாம். நாங்கள் பன்னெண்டு மணியை போல் வந்துட்டு தஹஜத் தொழுதுட்டு ஃபஜர் தொழுதுட்டு கிளம்பியாச்சு. ஃபஜருக்கு நல்ல கூட்டம். தஹஜத்து தொழுகிறதுக்காக எல்லாரும் மக்களும் வந்துட்டாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஜம்ஜம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஜம்ஜம் தண்ணி அங்கங்கே இந்த மாதிரி வச்சுருக்காங்க குடிக்கிறதுக்கு மக்களுக்கு. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க ஜம்ஜம் தண்ணி இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஜம்ஜம் தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும்தான், மற்ற எந்த யூசேஜுக்கும் இங்கே கிடையாது. சில பேர் பாத்ரூம் போகிறதுக்கு இதுக்கெல்லாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரியே கிடையாது. எந்த யூசேஜுக்குமே வந்து ஜம்ஜம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. குடிக்க மட்டும்தான். நம்ம ஹோட்டல் ரூமு எங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஜம்ஜம் கிடையாது. இந்த மாதிரி வச்சுருக்க இடத்துல மட்டும்தான் ஜம்ஜம் வந்து நமக்கு கிடைக்கும். க்ளீனிங் பார்த்தீங்க அப்படின்னா நடந்துக்கிட்டே இருக்குங்க. அங்கங்கே ஆள் போட்டு க்ளீனிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சுத்தமாக வச்சுக்கிறாங்க. ஒரு சின்ன தூசி கூட இருக்க மாட்டேங்குது. இப்போ வந்து கேட் நம்பர் ஃபோர் கிட்ட நம்ம வந்து வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பசங்க க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ சுத்தமாக வந்து இருக்குது ஹரத்தில். நம்ம இருக்க room gate number four three அந்த சைட் போனோம்னா நம்ம ரூமுக்கு வந்து நம்ம போயிடலாம். க்ளீனிங் மெம்பர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சுத்தமாக ஒரு தூசி, ஒரு சின்ன சின்ன குப்பைகள் அங்கங்கே யாரும் போட்டுட்டாலும் கூட அதை வந்து எடுத்துடுறாங்க. ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கூட்டம். எல்லாம் ஃபஜர் முடிச்சுட்டு அவங்கவுங்க ரூமுக்கு கிளம்பிட்டுருக்காங்க. அப்படி இருந்தும் வந்து ஹரத்தில் உம்ரா செய்கிறதுக்கான கூட்டங்கள் மட்டும் அலை மோதி கொண்டு தான் இருக்குது. கூட்டம் இல்லாமல் இல்லை. இப்போ நம்ம கேட்டை வந்து நம்ம ரூம் இருக்க கேட்டை வந்து ரீச் பண்ணிட்டோம்.
மக்கள் கூட்டம் அலை மோதிக்கிட்டு தான் இருக்குது. வெள்ளிக்கிழமைலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு கூட்டம். ஹரத்துக்குள்ளே வந்து வெயில் அதிகமாக தெரியல. வெளியில் போனீங்க அப்படின்னா அதிகப்படியான வெயில் இங்கே இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், காபத்துல்லாக்குள்ளே கூட்டத்தை இந்த மாதிரி எல்இடி டிவி வச்சுருக்காங்க. அதில் பார்த்து கூட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து போகலாம். எப்பயுமே கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் ஒரு பதினொன்றரை மணிக்கு போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக அது இருந்துச்சு. இவ்வளோ கூட்டம் ஃபஜர் தொழுதுட்டு வந்தோம் அப்படின்னா பயங்கரமான கூட்டம் மக்களே. இங்கேருந்து பாருங்கள், ஹோட்டல் ஹோட்டலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிலா வெளிச்சம், நிலா எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்னு. இது ஆண்களுக்கான பாத்ரூம். மக்கள் கூட்டம் பாருங்க, ஹரத்தில் இந்த டிவியில் தெரியுது.
இப்போ மக்காவில் இருக்க டாய்லெட்டை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க. அப்பப்போ ஆள் வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆள் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஃப்ளஷ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீட்டாக எப்பயுமே வந்து க்ளீனிங் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா மக்காவில் எப்பயுமே நடந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ சுத்தமாக இருக்கிறதுல மக்காவை அடிச்சுக்கிற யாராலையுமே முடியாதுங்க. அவ்வளோ சுத்தமாக வந்து டாய்லெட்டும் நம்ம வெளியில் நடக்கிற இடங்களும் சரி அவ்வளோ க்ளீனாக சுத்தமாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ப்ளஸ் பண்ணி விடுற மாதிரி டைப்பில் தான் இங்கே வந்து டாய்லெட் வந்து இருக்குங்க.
புறாக்கள் இங்கே இருக்குது. புறாக்களுக்காக தீனியெல்லாம் இங்கே வந்து ரியாலில் விற்றுட்ருக்காங்க. பொட்டுக்கடலை, கம்பு இந்த மாதிரியெல்லாம் விற்றுட்ருக்காங்க. இந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்பயுமே சாப்பாடு ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஹதியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நின்று எந்த டயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அல்ல அல்ல குறையாதுன்ற மாதிரி கூட்டமும் இருந்துக்கிட்டே இருக்குது. சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஜூஸ் கொடுக்குறது, ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஜூஸு அந்த சைடு ஜூஸு, சாப்பாடு எல்லாமே இங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஹதியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலரி எல்லாரும் இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கொடுக்குறது கொடுத்துட்டே இருக்காங்க. ஜூஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு அதையும் இப்போ வந்து இல்லை ஜூஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இந்த இங்கே சாப்பாடு வாங்குறதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சாப்பாடு வந்து அடுத்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு தீனி விற்றாங்க இல்லையா, இங்கே பாருங்கள் புறாக்கள் எவ்வளோ அழகாக பறந்துட்டுருக்குன்னு. நிறைய புறாக்கள் இங்கே இருக்குது. நம்ம அவங்க தீனி விற்கிறாங்கல்ல, வாங்கில நம்ம ஊர்லேருந்து கூட நம்ம கொண்டு வந்துக்கலாம். கொண்டு வந்து இந்த மாதிரி புறாக்களுக்கு பறவைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க பாருங்கள். இவங்க விற்றுட்ருக்காங்க. ஓ, நான் புறாக்களுக்கு நடுவில் நிற்கிறேன்.